நான் சிறைச்சாலையில் கைதியாக இருக்க நம்பர் பத்தாயிரத்தி பத்தொன்பது என் கைதி நம்பர் பத்தாயிரத்தி பத்தொன்பது இந்த மெழுகுவத்தி சுருட்டுதல் ஓதுவத்தி சுருட்டுதல் ஆகிய இரண்டு பணிகளையும் நான் செவனே செய்து அரசாங்கத்திற்கு நான் லாபத்தை ஈட்டி தருவேன் ஏனென்றால் சுருட்டுவது எங்களுக்கு மிகவும் பிடித்தமான தொழில் நாங்கள் பல ஆண்டுகளாக இந்த தொழிலை தான் செய்து கொண்டிருந்தோம் இருபது நிமிஷம் தியானம் பண்ணிட்டு நெடுஞ்சாங்க விழுந்து எந்திரிச்சு இருபத்தி மைக்கு தமிழ்நாடே வாய இருக்கு என்னை மிரட்டி கையெழுத்து ராஜினாமா வாங்கிவிட்டார்கள் தெரிவித்துக் கொள்கிறேன் அம்மாவுடைய ஆன்மா என்னிடம் பேசியது அம்மா ஆன்மா பேசிச்சான் அவர்கிட்ட நான் கேட்கிறேன் அவர்கிட்ட எப்ப பேசணுமோ அப்ப உங்க அம்மா ஆன்மா பேசவே பேசாதயா ஆன்மாவானவரை உங்க அம்மா எல்லா வேலையும் லேட்டா தான் செய்யுமா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா டி நகர்ல ஒரு அம்மா ஜனவரி பதினேழாம் தேதி என் முடிவை அறிவிப்பேன் அம்மா அவர்களே பிறந்த நாள் என்று மிகப்பெரிய முடிவுகளை அறிவிப்பேன் அதுக்கு ஒரு ஆயிரம் பேர் கடைசிக்கு ஒரு கட்சி தொடங்கி இருக்கிறான் என்னது எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை எம் ஏ டி பேரவை என்ன இருக்கு கிறுக்குன்னு அர்த்தம் இந்த பக்கம் அஞ்சு நூல்ல தொங்கிட்டு இருக்காரு யாரு எடப்பாடு டங்கட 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 ரெண்டு நூல் அந்த முடிஞ்சு போச்சு ஜோலி பயந்து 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 இப்படி ஒரு கேவலமான ஒரு கட்சி ஒரு ஆட்சி அதுல சசிகலா அவர்களுக்கு தண்டனை கொடுத்த உடனே உடனே ஜெயலலிதா அம்மாவுடைய சமாதியில வந்து ஒரு மூணு அடி விட்டாக பாருங்க பெரிய பெரிய எல்லாம் தூக்கிட்டு போனா எழுபத்தஞ்சு நாள் கழிச்சு பாடியா தாண்டா அனுப்புவாங்க போறப்பே பாடியா கொண்டு போவான் திருப்பி எழுபத்தஞ்சு நாள் எதுக்கு வச்சிருக்கானே தெரியாது திருப்பி கொண்டு வந்துருவாங்க மூணு ஓட்டம் மட்டும் கண்ணத்துக்கிட்ட போடுங்க மைத்ரேயன் அவர் மதுசூதனன்லாம் அந்த அம்மா ஆஸ்பத்திரில இருந்தப்ப என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க எங்க அம்மா இருக்காங்க நடக்கிறாங்க பிசியோதெரபி குடுக்குறாங்க வா வந்துட்டாங்க போறாங்க வர்றாங்கன்னு இன்னைக்கு டெல்லியில போய் அவர்கள் செப்டம்பர் இருபத்தி ஆம் தேதி கீழே தள்ளிவிடப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள் யார் அவங்களே அப்ப இட்லி தின்னது நடந்தது விரும்பியதை கேட்டு வாங்கி சாப்பிட்டார்கள் அப்ப இதெல்லாம் ஒரு எழுபத்தி ஐந்து நாட்கள் அப்போலோ மருத்துவமனையினுடைய வாசலில் ஒரு நாளைக்கு ஒரு பொய்யை கொண்டு முதலமைச்சர் பணியாரம் சாப்பிட்டார் இட்லி சாப்பிட்டார் அம்மா நடக்கிறாங்க உட்கார்ந்திருக்காங்க இருக்காங்க நாளைக்கு வந்துருவாங்க வீட்டுக்கு வந்துருவாங்க பேசுவாங்க திரும்ப சட்டமன்றத்துக்கு வந்துருவாங்க பொய்களினுடைய மொத்த உருவமான சி ஆர் சரஸ்வதியை இந்த பல்லவபுரம் மண்ணிலே மண்ணை கவ வைத்து பல ஆயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்த ஒரு வெற்றியின் வேந்தன் என்